AssalamuAlaikum. இன்று நாம் பதினைந்து முஸ்லிம் அறிவியலாளர்கள் பற்றி பேசப் போகிறோம். இவர்கள் கண்டுபிடித்த விஷயங்கள் உலகை மாற்றி அமைத்தன, அறிவியல் வரலாற்றில் பெரும் திருப்பு முனையாக அமைந்தன. இன்று எலோன் மஸ்க் போன்ற நவீன விஞ்ஞானிகளை நாம் வியப்புடன் பார்க்கிறோம் என்றால், ஆயிரம் ஆண்டுகள் முன்னே இந்த முஸ்லிம் விஞ்ஞானிகள் உலகை அதிர வைத்தவர்கள். இவர்கள் இல்லையெனில் இன்றைய அறிவியலும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் இவ்வளவு தூரம் வந்திருக்குமா என்பது சந்தேகம். இஸ்லாமின் பொற்காலம் எட்டாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை அறிவியலின் அபூர்வமான வளர்ச்சி காலமாக இருந்தது. கணிதம், மருத்துவம், வானியல், புவியியல், இரசாயனவியல் என்று பல துறைகளில் முஸ்லிம் விஞ்ஞானிகள் முன்னணியில் இருந்தனர். இஸ்லாம் மற்றும் அறிவியல் இரண்டும் ஒன்றே என்ற எண்ணமே இதற்கு பெரிய காரணம். குர்ஆனில் கூறப்படுவது, அறிவுடன் இருப்பவர்களுக்கு உயர்ந்த இடம் உண்டு, அறிவை பெற்று தேடுங்கள் எனும் கருத்தே அவர்களை தள்ளி தள்ளி முன்னேற்றியது. அவர்கள் குர்ஆனை படிக்கவும் புரிந்து கொள்ளவும் நூற்றுக்கணக்கான எழுத்துக்களை சேகரித்தனர். கிரேக்கம், இந்தியா, பாரசீகம் ஆகிய நாடுகளின் விஞ்ஞான நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டன. உலகின் முதல் பெரிய நூலகங்கள் உருவாக்கப்பட்டன. பள்ளிகள் அப்போது அறிவின் மையங்களாக இருந்தன. அங்கு மதமும் அறிவியலும் தத்துவமும் ஒன்றாக கற்பிக்கப்பட்டன. இப்போது அந்த மகான்மைகளை சந்திப்போம். இப்னு சீனா ஈரானில் பிறந்தவர். அல் கானூன் ஃபித்தீப் என்ற மருத்துவ நூலை எழுதியவர். இது நூற்றாண்டுகளாக ஐரோப்பாவிலும் முஸ்லிம் உலகிலும் பயின்றது. இப்னு கல்தூன் துனிசியாவில் பிறந்த சமூகவியலாளர். முகத்தீமா என்ற நூலில் சமூகம் மற்றும் வரலாற்று சிந்தனைகள். நாசிருத்தீன் தூசி கணிதவியலாளர். திகோனோமெட்ரியை தனி விஞ்ஞானமாக மாற்றியவர். இப்னு ஹைதம் ஒளிவியலில் மிகப்பெரிய பங்குடையவர். கண் எப்படி வேலை செய்கிறது என்பதை விளக்கியவர். முகம்மது இப்னு மூசா அல் கவாரிஸ்மி பீஜ கணிதத்தின் தந்தை. அல்ஜிப்ரா என்ற சொல் இவரிடமிருந்தே வந்தது. அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் பறக்க முயன்ற முதல் மனிதர். ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆண்டலுசியாவில் வாழ்ந்தவர். அஹ்மத் அல் பைரூனி பூமியின் ஆரத்தை மிக நுட்பமாக கணக்கிட்டவர். அபூ பக்கர் அல் ராசி குழந்தை மருத்துவத்தின் முன்னோடி. கிதாப் அல் ஹாவி என்ற நூலை எழுதியவர். இப்னு ருஷ்த் தத்துவமும் மருத்துவமும் இணைத்து பயின்றவர். நரம்பியல் ரீதியான நோய்கள் குறித்து முக்கியமான கருத்துக்கள். இப்னு நஃபீஸ் நுரையீரல் இரத்த ஓட்டத்தை முதலில் விளக்கியவர். ஜாபிர் இப்னு ஹையான் இரசாயனவியல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியவர். பலமுறை செயல்முறைகளை நிறுவியவர். அபுல் காசிம் அல் சஹ்ராவி இருநூறுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை கருவிகளை வடிவமைத்தவர். முகம்மது அல் இத்ரீஷி தபுலா ரொஜரியானா என்ற உலக வரைபடத்தை உருவாக்கியவர். அபு நஸ்ர் அல் ஃபாராபி அரசியல் தத்துவத்தின் முன்னோடி. அரிஸ்டாட்டிலின் கருத்துக்களை இஸ்லாமிய கோணத்தில் இணைத்தவர். இப்னு அப்பாஸ் அல் மஜூசி உடல்வியலும் உளவியலும் பற்றிய விஷயங்களை இணைத்து புரிய வைத்தவர். முடிவு: இந்த பதினைந்து முஸ்லிம் விஞ்ஞானிகள் இஸ்லாமின் பொற்காலத்தில் அறிவியலுக்கு முக்கியமான ஒளியாக இருந்தனர். இவர்களின் படைப்புகள் இல்லாமல் இன்றைய நவீன அறிவியல் வளர்ச்சி சாத்தியமாகாமல் போயிருக்கலாம். அறிவை தேடுங்கள் என்பதே குரானின் அழைப்பு.
இன்றைய ஏலோன் மஸ்கள் கூட இவர்களின் கண்டுபிடிப்புகளிலிருந்து உற்சாகம் பெறுகிறார்கள். இந்த விஞ்ஞானிகளின் கதைகள் உங்களுக்கு எப்படி தோன்றியது? கீழே கருத்தில் சொல்லுங்கள். ஜசாகல்லாஹு கைரன். வசலாமு அலைக்கும்.